இந்தா புடி.
வண்டி எங்கண்ணே போகுது?
நீ எங்க போகணும்?
தெரியலண்ணே.
என்னது தெரியலையா?
எங்கேயா வெளியூர் போனால் இறக்கி விட்ருங்கண்ணே.
ஆஹா.
இந்தா.
சரி, தள்ளி உட்காருப்பா, அவர் உட்காரட்டும்.
நீ போப்பா. இந்நேரத்துக்கு நான் இங்க நிக்கிறேன்.
நான் எங்கேயாச்சும் போகிறேன் அங்கிள்.
எங்கேயும் போகாத, வீட்டுக்கு போ.
போக மாட்டேன்.
சரி, என் வீட்டுக்கு வா. வா. நல்ல வேலை, வர்ற வழியில நான் பார்த்தேன். நான் மிஸ் பண்ணியிருந்தேன், இவனை யாரும் பார்த்துருக்க முடியாது.
என்னடா இது இப்படி பண்ணிட்ட? நாங்க உன் மேல எவ்வளவு உயிரை வச்சிருக்கோம்.
அம்மா உன்னை கொஞ்சம் வெளியே போன்னு தான் சொன்னாங்க, அதுக்காக ஊரை விட்டு போயிடுவியா நீ?
ஏய், உன் மேல உங்க அம்மா உங்க அப்பா உயிரே வச்சிருக்காங்க. அவங்கள விட்டு பிரிந்து உனக்கு எப்படா மனசு வந்தது?
அவன் என்னடானா போஸ்ட கிழிக்கிறா, நீ என்னடானா வீட்டு விட்டு போற.
டேய், என்னதான்டா நடந்துச்சு சொல்டா.
ஏன் உம்முன்னு இருக்க? ஏதாவது பேசி தொலையேண்டா.
இவனுக்கு என்ன தெரியும் அருண் இப்படி பண்றது இவன் மேல இருக்கிற வெறுப்பால இல்ல, என் மேல இருக்கிற விருப்பத்தால. நவீன் ஃபேமிலி கொடைக்கானலுக்கு வந்தப்போ பார்ட்டியில என் மூச்சு காத்து அவன் மேல பட்டுச்சான். அந்த நிமிஷமே அவனுக்கு என் மேல காதல் வந்துருச்சான். அருண் அன்னைக்கே என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணான். இது வரைக்கும் அதை பத்தி யார்கிட்டயும் சொல்லாம அவனுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். சென்னைக்கு ஒரு நாள் நான் கார்ல வர்றப்போ அவன் என்னை வழி மறைச்சு தொல்லை பண்ணான். மறுபடியும் அவன் காதல் என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணான். அவனை நல்லா திட்டி வார்ன் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். கோயில்ல சந்திச்சு நம்ம ரெண்டு ஃபேமிலியும் கல்யாணத்தை பத்தி பேசின அன்னைக்கு தான் நான் நவீனை லவ் பண்ற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சுது. கல்யாண விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சதுமே அவன் பொறாமையில நவீனை வெறுக்க ஆரம்பிச்சிட்டான். இதுக்கெல்லாம் காரணம் உனக்கு கேரம் போர்டில் கிடைச்ச வெற்றி தான் நினைச்சு கேரம் போர்டே உடைச்சிட்டான். நாளைக்கு ஃபைனல் மேட்ச். எது எப்படி இருந்தாலும் நவீன் நாளைக்கு போட்டியில கலந்துக்கிட்டே ஆகணும். சாம்பியன் ஆகியே தீரணும்.
திவ்யா, அதுக்கு உன் ஹெல்ப் ரொம்ப அவசியம். அருண் சின்ன பையன், அவனை நாங்க பார்த்துக்கிறோம்.
ஆமா திவ்யா, நவீன நீதாம்மா எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும்.
நவீன், திவ்யாவே ஓகேன்ட்டா, அப்புறம் எதுக்கு உம்முன்னு உட்காந்துட்டு தைரியமா இரு.
நான் என்னை பற்றி வருத்தப்படல அங்கிள். என்னால் இப்போ ஒரு குடும்பம் பெரிய பிரச்சனையில் இருக்கே, அதுதான் கவலையாக இருக்கு. என் தம்பி தான் என்னை வெறுத்தான், ஆனால் நான் அவனை வெறுக்கலை. நீங்கள் என்னை பார்த்த முதல் நாளே என்னை விரட்டி விட்டுருந்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. வேண்டாம் அங்கிள், எனக்கு இந்த பேரு வேணாம், புகழ் வேணாம், பரிசு வேணாம், எதுவுமே வேணாம். என் அப்பா, என் அம்மா, என் தம்பி நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும். நானாதே வந்தேன், அனாதையாவே போயிடுறேன். தயவு செஞ்சு என்னை போக விடுங்க. உங்க எல்லாரும் கெஞ்சி கேட்குறேன், நான் போயிடுறேன். நான் எங்கேயாவது போயிடுறேன் அங்கிள்.
நவீன், நான் சொல்றது டேய் உங்க அப்பாடா. சொல்லுங்க தேவண்ணே.
டேய் ஜானி, இந்த நவீன் பையல எங்கேயாவது பாத்தியாடா? அவன் வீட்டு விட்டு போனவன் இன்னும் ஆளையே காணாண்டா.
தேவண்ணே, நீ ஒன்றும் கவலைப்படாத. நவீன் இப்போ என் வீட்டில் தான் இருக்கான்.
அங்கதான் இருக்கானா? வா, இப்ப தாண்டா எனக்கு உசுறு வந்த மாதிரி இருக்கு. அவன்கிட்ட போனை கொடு.
இப்போ இருக்கிற குழப்பத்தில் நீ ஒன்றும் பேச வேண்டாம். எதா இருந்தாலும் காலையில் நான் கூப்பிட்டு வரேன், நீ பேசிக்க.
டேய், உனக்கு அந்த அருண் பையன் அவன் என்ன காரியம் செஞ்சிருக்கான் தெரியுமா?
தேவாண்ணே, எனக்கு எல்லாம் தெரியும். விடியட்டும், நவீனை நானே கூப்பிட்டு வரேன்.
விதிடா, அருண் அவன் மேல கோபத்துல இருக்கான்டா.
நீ எதுக்கு கவலைப்படாதண்ணே, முதல்ல அண்ணியை சமாதானப்படுத்து. இந்த நேரத்தில் நீ எங்க இருப்பேன்னு அங்கே இங்கேயும் தேடி ஓடிட்டு இருக்கிறாங்க. நீ என்னடா விட்டுட்டு போறேன்ற? எனக்கு வாரிசு இல்லைன்ட்டு நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது உங்க அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு? டேய் நவீன் உன் பையன் டானார். அன்னையிலும் தாண்டா உன் மேலே எங்களுக்கு அதிகமாக பாசம் வந்தது. இதெல்லாம் புரிஞ்சுக்காம போறேன்ற சொல்லேன்டி.
அம்மா.
நவீன்.
ஓஹோ,
என்னப்பா அதெல்லாம்?
வாடங்க.
என்னங்க நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அப்பா, நான் எதுவும் பண்ணலப்பா.
என்னப்பா உன்னை பத்தி என்னென்னமோ சொல்றாங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி நான் எதுவும் பண்ணல சார். சொல்லுங்கப்பா.
சார், அவன் அந்த மாதிரி பையன் இல்ல சார்.
இவன் நல்லவனா கெட்டவனான்னு இப்ப தெரிஞ்சிரியா?
நாங்க சொல்றத கேளுங்க சார்.
இந்த பொட்டி உள்ள இருந்தது சார்.
சரி, ஓபன் பண்ணியா.
இத பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுப்பா.
மிஸ்டர் ஆனந்த், உங்க ஆபீஸ்ல காணாம போன பெட்டி இதான பார்த்து சொல்லுங்க.
நவீன்.
ஆமா சார், இந்த பெட்டி தான்.
ஏய், இதுக்கு என்னடா பதில் சொல்ற?
சார், இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சார்.
அது எப்படி இங்க?
இதெல்லாம் நம்பாதீங்க சார், ப்ளீஸ் சொன்னா கேளுங்க சார்.
இதெல்லாம் நம்பாதீங்க சார், எல்லாம் அந்த ஓனர் பசங்க பண்ற வேலை சார், நம்புங்க சார்.
எங்களுக்கு எல்லாம் தெரியும், உன் வாயை மூடு.
அப்படின்னா வாங்குற இடத்துல வாங்கிட்டீங்களா?
நீ யாரியா?
ஏய், ஜானி, சாரி சார், அவன் தெரியாம சொல்லிட்டான் சார்.
இங்க வந்து கேக்குற? என்ன அவன்?
சும்மா
தொலைச்சு விடுவேன்.
சார், என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க சார், அவங்கள விட்டுருங்க சார்.
அப்படிங்கிற கான்ஸ்டபிள் சார், டோர் தரியா போகல, உள்ள வா.
Sir sir
sir sir sir sir sir sir sir, என் ஃப்ரெண்டு சார், அவன்லாம் எதுவும் செய்யல சார், ரொம்ப நல்லவன் சார்.
ஆமா சார், இன்னைக்கு நடக்க போற கேரம் போர்டு ஃபைனல்ல அவன் கலந்து கூடான்னு யாரோ சூழ்ச்சி பண்றாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஏய் கான்ஸ்டபிள், இவங்க ரெண்டு பேத்தையும் வண்டியில ஏத்து.
சார் சார் சார்,
வண்டி அடியா.
அம்மா
தைரியமா இருப்பா, நான் உன்னை எப்படி உன்னை கூட்டிட்டு வந்துடுறேன், கவலைப்படாத.
தைரியமா இருப்பா.